வணக்கம். தமிழன் செய்திகள். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவிரிப்பட்டினம் பகுதியில் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் மக்களுக்கு இலவச வீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் வீடு வழங்க வேண்டி மாவட்ட ஆட்சியரிடம் பாதிக்கப்பட்ட மக்கள் நினைவூட்டும் மனுவினை அளித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவிரிப்பட்டினம் அண்ணாநகர் பகுதியை சுற்றியுள்ள 50க்கும் மேற்பட்டவர்களுக்கு இலவச வீடுகள் வழங்கும் திட்டத்தின் கீழ் வீடுகள் வழங்கிட வேண்டி கடந்த பல ஆண்டுகளாக மனுக்கள் கொடுத்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் பாதிக்கப்பட்ட மக்கள் மீண்டும் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமாரை சந்தித்து இலவச வீடு வழங்க வலியுறுத்தி நினைவூட்டும் மனுவினை கொடுத்தனர். கிருஷ்ணகிரி அருகே அதே இடத்தில் மீண்டும் திரௌபதி அம்மன் திருக்கோயில் கட்ட அனுமதி அளிக்க வேண்டும் என வலியுறுத்தி கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கோரிக்கை மனுவை கொடுத்தனர். கிருஷ்ணகிரி அருகே உள்ள தானம்பட்டி கிராமத்தில் பழமை வாய்ந்த திரௌபதி அம்மன் கோயில் பழுதடைந்ததால் கிராம மக்கள் திரௌபதி அம்மன் திருக்கோயில் இருந்த இடத்தில்தான் மீண்டும் கோவில் கட்ட அனுமதி வழங்கிட வேண்டும் என வலியுறுத்தி கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமாரிடம் மனுக்களை கொடுத்தனர். ஜெயங்கொண்டத்தில் புறவழிச்சாலை அமைக்க வலியுறுத்தி பெட்டிஷன் இயக்கம் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் காந்தி பூங்கா முன்பாக பெட்டிஷன் இயக்கம் சார்பில் பெட்டிஷன் இயக்க மாநில ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் தங்க வீரமணி தலைமையில் நடைபெற்ற கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் பெட்டிஷன் இயக்க நிர்வாகிகள் உள்ளிட்ட பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் என 20க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நாகை அருகே காரப்பிடாகை பகுதியில் விநியோகம் செய்யப்படும் குடிநீரில் புழுக்கள் மிதக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. நாகை அருகே காரப்பிடாகை ஸ்டாலின் நகரில் பொது குடிநீர் குழாய் மூலம் விநியோகிக்கப்படும் குடிநீரில் புழுக்கள் மிதப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக தற்பொழுது பரவி வருகிறது. எனவே துறை சார்ந்த அதிகாரிகள் உடனடியாக சம்பந்தப்பட்ட குடிநீர் மேல்நீர் தேக்க தொட்டியை ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைக்கின்றனர். திருப்பூரில் இரு மகன்களை காப்பாற்றிட வாய்க்காலில் போன தந்தை அடித்து செல்லப்பட்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வருகை பொங்கலூர் பகுதியில் உள்ள PAB கால்வாயில் காங்கேயம் பகுதியிலிருந்து கோவை பகுதிக்கு சென்று கொண்டிருந்த கோவையை சேர்ந்த சேகர் என்பவர் அவரது மகன்கள் 2 பேருடன் வாய்க்காலில் நின்று குளித்துக் கொண்டிருந்த பொழுது திடீரென 2 மகன்களும் தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டனர். இந்நிலையில் இரு மகன்களை காப்பாற்றிட வாய்க்காலில் போன தந்தை மாயமானது அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
கோவையில் 200க்கும் மேற்பட்ட யமஹா ஆர்வலர்கள் கலந்து கொண்ட டிராக் டே நிகழ்ச்சி கோவை கரி மோட்டார் ஸ்பீட்வேயில் நடந்தது. கோவையில் உள்ள கரி மோட்டார் ஸ்பீட்வேயில் தனது வாடிக்கையாளர்களுக்காக ஒரு தனித்துவமான டிராக் டே நிகழ்வை ஏற்பாடு செய்தது. இதில் the call of the blue brand முன் முயற்சியின் ஒரு முக்கிய அங்கமான இந்த நிகழ்வில் கோவை மற்றும் அதன் சுற்றுப்புறத்தை சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட யமஹா ஆர்வலர்கள் மற்றும் 300க்கும் மேற்பட்ட யமஹா உரிமையாளர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்வில் யமஹாவின் R3, MT-03, R15 மற்றும் MT-15 மாடல்களின் உரிமையாளர்கள் மற்றும் ஆர்வலர்கள் ஒன்றிணைக்கப்பட்டனர். அவர்கள் கட்டுப்படுத்தப்பட்ட சூழலில் டிராக் ரைடிங்கின் அடிப்படைகளை அறிமுகப்படுத்தினர். பந்தய கோடுகளை புரிந்து கொள்வது, உடல்நிலைப்படுத்தல், சாய்ந்த கோணங்கள், த்ரோட்டில் கட்டுப்பாடு மற்றும் முற்போக்கான பிரேக்கிங் போன்ற அத்தியாவசிய டிராக் ரைடிங் திறன்களை உள்ளடக்கிய விரிவான முன் ரைட் விளக்கத்தை பங்கேற்பாளர்கள் மேற்கொண்டனர். தென்காசியில் தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் ஆரோக்கிய உபக்குழு சார்பில் நலவாழ்வு நமது உரிமை என்பதை சட்டமாக்க மத்திய அரசை வலியுறுத்தி மாபெரும் கையெழுத்து இயக்கம் தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. தென்காசியில் தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் ஆரோக்கிய உபக்குழு சார்பில் நல்வாழ்வு நமது உரிமை என்பதை சட்டமாக்க மத்திய அரசை வலியுறுத்தி மாபெரும் கையெழுத்து இயக்கம் தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. அதன்படி தென்காசி மாவட்டத்தின் 100 இடங்களில் ஏப்ரல் மாதம் முழுவதும் இவ்வியக்கம் நடைபெற வருகிறது. இதில் உச்சி மாகாளி, ராசு ஐயப்பன், பார்வதி, பாபு, முருகேசன், சுகன், மரியாள், சண்முகப்பிரியா, முத்துலட்சுமி, கனகலட்சுமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு கையொப்பமிட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு எஸ். ஜெயக்குமார் IPS வாகன சோதனையில் ஈடுபட்டார். கடலூர் மாவட்டம் மற்றும் அதை சுற்றியுள்ள ஏனைய மாவட்டத்தினர்கள் தினந்தோறும் புதுச்சேரியிலிருந்து மதுப்பிரியர்கள் மதுபானங்களை இருசக்கர வாகனம், ஷேர் ஆட்டோ, கார், பேருந்து ஆகிய பல்வேறு வகையான வாகனங்களில் நூதன முறையில் மது கடத்தி செல்கின்றனர். அதை தடுக்கும் பொருட்டு வாகனங்களை அதிவிரைவு படை வீரர்கள் மூலம் நேரடியாக சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக கடலூர் ஆல்பேட்டை சோதனை சாவடி மீது தனி கவனம் செலுத்தி தினம்தோறும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் அவர்கள் பார்வையிட்டு மது கடத்துவோர் மீது தீவிர நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியரிடம் மரிய ரோஸ்லி என்பவர் நிலம் சம்பந்தமாக மனு அளித்துள்ளார். தூத்துக்குடி தெர்மல் நகரில் உள்ள முத்து நகர் அந்தோணிதாஸ் மனைவி மரிய ரோஸ்லி என்பவர் தனது நிலங்களை திருட்டுத்தனமாக சட்டவிரோதமாக விற்றவர் மீது வாங்கியவர் மீதும் நடவடிக்கை எடுக்க நிலங்களை மீட்டுத் தரவும் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளார். ஆறுமுகநேரியில் பள்ளிகள், கோவில் அருகே மதுக்கடையோ மதுபான கூடமோ அமைப்பதற்கு அனுமதி அளிக்கக்கூடாது என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகநேரி பேரூராட்சி பகுதியில் கடந்த 8 ஆண்டுகளாக மதுக்கடைகள் என்பதே இல்லை. தற்போது சில தனி நபர்கள் மனமகிழ் மன்றம் என்ற பெயரிலும் டாஸ்மாக் கடை மற்றும் மதுக்கூடத்துடனும் கூடிய 4 கடைகள் கொண்டுவர முயற்சி செய்வதை அறிந்து ஆறுமுகநேரி பகுதியை சேர்ந்த கட்சியினர் மற்றும் பொதுநல அமைப்பினர் திருச்செந்தூர் வட்டாட்சியரை நேரில் சந்தித்து மனு அளித்தனர்.
கோவையில் வரும் ஏப்ரல் 30ஆம் தேதி துவங்கி மே 4ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள பேரின்ப பெருவிழாவில் பலவிதமான ஆராதனைகள், பாடல்கள் மற்றும் பிரசங்கங்கள் நடைபெற இருப்பதாக நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் தகவல் தெரிவித்துள்ளனர். கோவை பேரின்ப பெருவிழா நிகழ்ச்சியின் தலைவர் ஜவஹர் சாமுவேல் செய்தியாளர்களிடம் பேசும்பொழுது, கோவை நகரில் உலக அமைதி வேண்டியும் அனைவரின் துன்பங்கள் விலகும் வகையில் கிறிஸ்தவ விழாவாக நடைபெறுவதாக தெரிவித்தார். இதில் அனைத்து கிறிஸ்தவர்கள் வேறுபாடின்றி கலந்து கொள்வதாக கூறிய அவர், சுமார் 20,000 பேர் வரை இதில் கலந்து கொள்வார்கள் என தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது டேனியல் ஜவஹர் சாமுவேல் மற்றும் பிஷப் வெக்சல் ஜேக்கப் ஆகியோர் உடனிருந்தனர். தேனி அருகே போலி நகை விற்பனை செய்ததாக கூறி பெங்களூரை சேர்ந்த சாலையோர வியாபாரிகள் 2 பேரை கடத்தி அடித்து துன்புறுத்திய நிலையில் ஒருவர் பலியானார். கர்நாடக மாநிலம் பெங்களூர் பகுதியை சேர்ந்தவர் திலீப். இவரும் இவரது சகோதரி மகன் கழுவாவும் தேனி மாவட்டத்தில் பல்வேறு வீடுகளில் அலங்காரத்திற்கு வைக்கும் கண்ணாடி பொருட்களை விற்பனை செய்து வந்தனர். அப்போது மோகன் என்பவர் போலி நகைகள் விற்பனை செய்ததாக இருவரையும் தேனி புதிய பேருந்து நிலையத்திற்கு அழைத்துள்ளார். பின்னர் இருவரையும் தென்னை மட்டையால் தாக்கியுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் பேரில் விசாரணை நடத்தியதில் ஆண்டிப்பட்டியை சேர்ந்த மோகன் என்பவருக்கு திலீப் மற்றும் கலுவா போலி நகைகளை ஏமாற்றி விற்பனை செய்ய முயன்றதாகவும், இதனால் இருவரையும் அழைத்து சென்று அடித்து விசாரித்ததாகவும், இதில் திலீப் உயிரிழந்து விட்டதால் திலீப்பின் உடலை புதைத்ததாகவும் காவல்துறையினரின் விசாரணையில் தெரியவந்தது. பல்லடம் அருகே மர அறுவை ஆலையில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அண்ணாநகர் பகுதியில் குஜராத்தை சேர்ந்த பாரத் பட்டேல் என்பவர் 20 வருடங்களுக்கு மேலாக ஷாமில் எனப்படும் மர அறுவை ஆலையை நடத்தி வருகிறார். இந்நிலையில் மர அறுவை ஆலையில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் தீயிலிருந்து சேதமடைந்தது. இந்நிலையில் 3 தீயணைப்பு வாகனங்களில் வந்த தீயணைப்புத்துறை வீரர்கள் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். திருப்பதி நகரின் பாதுகாப்பை மேம்படுத்தும் விதமாக ரூபாய் 10 லட்சம் மதிப்பிலான 150 சோலார் கேமராக்கள் வாங்கப்பட்டுள்ளதாக SP Harshavardh Raju தெரிவித்தார். திருப்பதியில் பாதுகாப்பு மேம்படுத்தப்படும் விதமாக வீடியோ ஆடியோவுடன் மின்சாரம் இல்லாவிட்டாலும் பதிவு செய்யும் விதமாக 150 சோலார் கேமராக்கள் நேரடியாக கட்டுப்பாட்டு அறையிலும் மொபைல் போனிலும் போலீசார் காணும் விதமாக பொருத்தப்பட உள்ளதாக SP Harshavardh Raju தகவல் தெரிவித்தார். சிவகங்கை மாவட்டத்தில் புவி வெப்பமயமாதலை தடுக்கவும் பசுமைகளை பாதுகாத்திடவும் நீதித்துறையினர் மரக்கன்றுகளை நட்டனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் கழனிவாசல் பகுதியில் உள்ள சுவாதி நகர் மாநகராட்சி பூங்காவில் இன்று தமிழ்நாடு மாநில சட்டப்பணிகள் ஆணையத்தின் செயற்திட்டத்தின்படியும் சிவகங்கை மாவட்ட சட்டப்பணிகள் ஆணையத்தின் அறிவுறுத்தலின்படியும் புவி வெப்பமயமாதலை தடுக்கவும் பசுமைகளை பாதுகாத்திடவும் மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. நிகழ்வில் காரைக்குடி விரைவு நீதிமன்ற நீதிபதி செல்வி ஜெயபிரதா, மாவட்ட உரிமையியல் நீதிபதி, நீதித்துறை நடுவர், வட்ட சட்ட பணியாளர்கள் உட்பட கலந்து கொண்டு 20க்கும் மேற்பட்டோர் மரக்கன்றுகளை நட்டனர்.
திருச்சி மாநகர் மாவட்டம் சார்பாக அலகாபாத் நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து நகல் எரிப்பு போராட்டம் நடைபெற்றது. திருச்சி மாநகர் மாவட்டம் சார்பாக அலகாபாத் நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து நகல் எரிப்பு போராட்டம் இந்திய மாதர் தேசிய சம்மேளனம் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதியில் ஸ்ரீரங்கம் தேவி தியேட்டர் அருகில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்திய மாதர் தேசிய சம்மேளனத்தின் மாநகர் மாவட்ட தலைவி பார்வதி தலைமையில் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டு அலகாபாத் நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து கண்டன கோஷங்களை முழக்கமிட்டனர். மதுரை மாவட்டம் அருள்மிகு மீனாட்சியம்மன் கோயில் கொடியேற்றம் இன்று துவங்கியது. மதுரை மாவட்டம் அருள்மிகு மீனாட்சியம்மன் கோயில் கொடியேற்றம் இன்று துவங்கியது. இதில் கலந்து கொள்ள அறங்காவலர் ருக்மணி தியாகராஜன் வருகை தந்தார். இதில் மேயர், கலெக்டர் உட்பட அனைவரும் கலந்து கொண்டனர். மதுரை மீனாட்சியம்மன் கோயில் கொடியேற்றம் விழாவை படம் எடுக்க பத்திரிகையாளர்களுக்கு அனுமதி மறுக்கப்படும் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை மீனாட்சியம்மன் கோயில் கொடியேற்றம் விழாவை படம் எடுக்க பத்திரிகையாளர்களுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. இது பத்திரிகையாளர்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருமுருகன் பூண்டியில் ஜிம்மி நெட்டிங் துரைசாமி கவுண்டர் நினைவாக நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டது. திருமுருகன் பூண்டி நெசவாளர் காலனி பிரிவில் உள்ள ஜிம்மி மீட்டிங் துரைசாமி கவுண்டர் நினைவாக நீர்மோர் பந்தல் அமைத்து பொதுமக்களுக்கு காலை முதல் மாலை வரை இலவசமாக மசாலா மோர் மற்றும் குடிநீர் வழங்கி வருகின்றனர். இங்கே வரும் பொதுமக்கள் வழியாக செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் மசாலா மோரை குடித்துவிட்டு தங்கள் வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கும் பெரியோர்களுக்கும் பார்சல் வாங்கி செல்கின்றனர். மதுரையில் அரசு பணி நியமனங்களில் ITI தேர்வர்களுக்கு இழைக்கப்படும் அநீதியை கண்டித்து தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணைய அலுவலகத்தை முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. மதுரையில் அரசு பணி நியமனங்களில் ITI தேர்வர்களுக்கு இழைக்கப்படும் அநீதியை கண்டித்து தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணைய அலுவலகத்தை முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ITI தேர்வர்கள் ஒருங்கிணைப்பாளர் அமுதவாணன், தேர்வாணையம் 2023ஆம் ஆண்டு சாலை ஆய்வாளர் பணிக்காக வெளியிட்ட அறிவிப்பில் ITI சான்றிதழ் கட்டாயம் வைத்திருக்க வேண்டும் என இருந்தது. இந்நிலையில் சான்றிதழ் சரிபார்ப்பை 6 மாதங்களாக நிறுத்தி வைத்து டிப்ளமோ BE தேர்வர்களுக்கு சாதகமாக செயல்படுவது ஒருதலைப்பட்சமானது என்றும், ஆகவே அரசு தேர்வாணையம் எங்கள் கோரிக்கைகளை கவனத்தில் கொண்டு நல்ல தீர்வினை அளிக்கும் என்று நம்பிக்கையோடு இருக்கிறோம் என்று அவர் தெரிவித்தார். குன்னத்தூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள், ஆதித்தமிழர் பேரவை மற்றும் தலித் கூட்டமைப்பு சார்பாக குன்னத்தூர் காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்தனர். குன்னத்தூர் மெயின் ரோடுகளில் மாட்டு இறைச்சி கடைகள், பன்றி இறைச்சி கடைகள் ஊருக்கு நடுவே செயல்படுவதால் பொதுமக்கள் இந்த கடையை கடக்கும் பொழுது முகம் சுளிக்கிறார்கள் என்றும், எனவே இறைச்சி கடைகளை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என்று கதிர்வேல் என்ற நபர் வாட்ஸ்அப் குரூப்பில் பதிவிட்டு வருகிறார். அதனால் பொதுமக்களிடையே தீண்டாமை உணர்வை விதைக்கும் வண்ணமாக வாட்ஸ்அப் குரூப்பில் பதிவிட்டு வரும் கதிர்வேல் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி, தமிழ் புலிகள் கட்சி மற்றும் தலித் கூட்டமைப்பு சார்பாக குன்னத்தூர் காவல் நிலையத்தில் புகார் மனு கொடுக்கப்பட்டது.
சங்கராபுரம் அருகே நடைபெற்ற அம்பேத்கர் பிறந்த நாளான சமத்துவ நாள் மற்றும் மயிலாடுதுறை மாநாட்டு தீர்மான விளக்க பொதுக்கூட்டத்தில் கொளத்தூர் மணி குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள செம்பாரப்பட்டு கிராமத்தில் திராவிடர் விடுதலைக் கழகம் சார்பில் புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்த நாளான சமத்துவ நாள் மற்றும் மயிலாடுதுறை மாநாட்டு தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் கொளத்தூர் மணி தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மது ஒழிப்பு குறித்து மதுவால் குடும்பங்கள் பாதிக்கப்படும் எனவும் கூட்டத்தில் பேசினார். அதில் தந்தை பெரியார் திராவிட கழக நிர்வாகிகள் மற்றும் மக்கள் அதிகார நிர்வாகிகள் என பல்வேறு அமைப்பை சார்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே விவசாயி ஒருவர் வானம் பார்த்த வறண்ட பூமியில் புல்லை பயிரிட்டு வருவாய் ஈட்டி கலர்ஃபுல்லான வாழ்க்கையை வாழ ஆலோசனையோடு பயிற்சியை வழங்குகிறார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள குருவாடிப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் இயற்கை விவசாயி பாண்டியன். இவர் கடந்த 20 ஆண்டுகளாக கிணற்று பாசனத்தை கொண்டு புல் இனத்தை சேர்ந்த வெட்டி வேரை பயிரிட்டு அதன் மூலம் கூடைகள், தலையணை, வாசனை திரவியங்கள், தைலங்கள், மாலைகள், அழகு சாதன பொருட்கள் என 100க்கும் மேற்பட்ட தயாரிப்புகளை தயாரித்து அதனை சந்தைப்படுத்தி அதன் மூலம் லட்சக்கணக்கில் லாபம் ஈட்டு வருவதோடு மட்டுமல்லாமல் தங்கள் பகுதியில் உள்ள மாற்றுத்திறனாளி மற்றும் இதர பெண்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்து அவர்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி வருகிறார். பம்மலில் இந்து எழுச்சி பேரவை ஆயுத்மானவன் ஆன்மீக சங்கம் சார்பில் இந்திய இராணுவத்தின் பலம் பெருக வேண்டியும் பாரத தேசத்தில் எதிரிகள் முழுமையாக அழிய வேண்டி சத்குரு சம்ஹார மகாயாகம் நடைபெற்றது. சென்னை அடுத்த பம்மல் அண்ணா சாலையில் உள்ள ஸ்ரீசங்கத்தில் இந்து எழுச்சி பேரவை ஆயுத்மானவன் ஆன்மீக சங்கம் சார்பில் இந்திய இராணுவத்தின் பலம் பெருக வேண்டியும் பாரத தேசத்தில் எதிரிகள் முழுமையாக அழிய வேண்டி சத்ரு சம்ஹார மகாயாகம் இந்து எழுச்சி பேரவைத் தலைவர் பழ சந்தோஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக தருமபுரம் ஆதீனம் திரு கைலாய பரம்பரை திருஞான சம்பந்த மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சார சுவாமிகள், பாஜக மாநில கல்வியாளர் பிரிவு செயலாளர் விஜயலட்சுமி, இந்து திராவிட மக்கள் கட்சியின் தேசிய தலைவர் ரமேஷ் பாபுஜி கருடானந்த சுவாமிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டில் சுபா மாடலிங் ஸ்டுடியோ இரண்டாவது கிளை திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டில் சுபா மாடலிங் ஸ்டுடியோ இரண்டாவது கிளை திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு உரிமையாளர் NS Velan Mala தலைமை தாங்கினார்கள். முன்னதாக நடைபெற்ற கணபதி ஹோம பூஜையில் சிறப்பு அழைப்பாளராக கலவை கமலக்கன்னி திருக்கோயில் ஸ்ரீலஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் கலந்து கொண்டு அருளாசி வழங்கி சிறப்பித்தார். இதைத் தொடர்ந்து நடைபெற்ற கடை திறப்பு விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக ஆற்காடு நகரமன்ற தலைவர் தேவி பென்ஸ் பாண்டியன் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி கடையை திறந்து வைத்து சிறப்பித்தார்.
திண்டுக்கல் அபிராமியம்மன் திருக்கோயிலின் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. திண்டுக்கல் நகர் மத்தியில் அறநிலையத்துறைக்கு சொந்தமான சுமார் 400 வருடங்களுக்கு மேல் பழமையான மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு அபிராமி அம்மன் காளஹஸ்தீஸ்வரர் திருக்கோயில் உள்ளது. இங்கு ஒவ்வொரு வருடமும் சித்திரை திருவிழா சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதன்படி கோயில் திருவிழா 13ஆம் நாள் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. முன்னதாக கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், ரிஷப ஹோமம், ஹெரி ஹோமம் உட்பட பல்வேறு ஹோமங்கள் செய்யப்பட்டது. இதனையடுத்து கோவில் உள்ள கொடிமரத்திற்கு பால், சந்தனம், தயிர், மஞ்சள், திருமஞ்சனம் உட்பட 16 வகையான அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் தமிழறிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு வார கால தமிழ் வார விழாவாக மாவட்ட ஆட்சியர் க. சிவசவுந்தரவல்லி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் தமிழ் தாயின் தவ புதல்வர்களில் ஒருவரான பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களின் பிறந்த நாளான இன்று தமிழ் அறிஞர்களை கொண்டாடும் தொடர்பாக நிகழ்வாக மாவட்ட ஆட்சித்தலைவர் சிவசவுந்தரவல்லி அவர்கள் பாவேந்தர் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி நிகழ்ச்சியை துவக்கினார். இதில் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் செல்வம் அவர்கள் வரவேற்புரையாற்றினார். நிகழ்வில் சந்தான கிருஷ்ணன் இளம்பருதி, மாவட்ட நூலக அலுவலர் கிளமன் பாவேந்தர் பாரதிதாசனை பற்றி சிறப்புரையாற்றினார்கள். செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் குரோம்பேட்டை பகுதி 21வது மேற்கு வட்ட அதிமுக சார்பில் நடைபெற்ற பூத் கிளை கழக ஆலோசனை கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் செல்லப்பாண்டியன் கலந்து கொண்டு கிளை கழக செயலாளர்களை நியமனம் செய்தார். சென்னை அடுத்த பல்லாவரம் தொகுதி குரோம்பேட்டை பகுதி 21வது மேற்கு வட்ட அதிமுக சார்பில் பூத் கிளை கழக ஆலோசனை கூட்டம் முன்னாள் நகரமன்ற உறுப்பினரும் பல்லாவரம் நகர மகளிர் அணி இணை செயலாளருமான அன்னபூரணி நீலகண்டன் தலைமையில் ARG நகரில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சர் செல்லப்பாண்டி, மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன், அனைத்துலக MGR துணை செயலாளர் நாவலூர் முத்து, குரோம்பேட்டை பகுதி செயலாளர் வழக்கறிஞர் சதீஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். கொடைக்கானலில் கேரளா சுற்றுலா பயணியிடம் மொபைல் போனை பிடுங்கி சென்ற குரங்கிடம் தமிழக இளைஞர்கள் துரிதமாக செயல்பட்டு செல்போனை மீட்டுக் கொடுத்தனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் தற்பொழுது கோடை சீசன் துவங்கியுள்ள நிலையில் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் இங்கு வந்து செல்கின்றனர். இந்நிலையில் கேரள மாநிலம் எர்ணாகுளம் பகுதியிலிருந்து ஒரே குடும்பத்தை சேர்ந்த 10க்கும் மேற்பட்டவர்கள் கொடைக்கானலுக்கு சுற்றுலா வந்துள்ளனர். அப்பொழுது அதே பகுதியில் சுற்றித்திருந்த குரங்கு ஒன்று அங்கு சுற்றுலா வந்த கேரள பெண்ணின் மொபைல் போனை பிடுங்கிக் கொண்டு அருகே உள்ள மரத்தின் உச்சிக்கு சென்றுள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த அந்த கேரள பெண் கூச்சலிடவே அருகே இருந்த சில தமிழக இளைஞர்கள் குரங்கிடம் சப்தம் போட்டு கீழே கிடந்த மண் கற்களை கொண்டு தாக்குவது போல செய்கை செய்தனர். இதில் பயந்து போன அந்த குரங்கு கையில் வைத்திருந்த மொபைல் போனை கீழே போட்டுள்ளது. இந்த சம்பவத்தை அந்த பகுதியில் சுற்றுலா வந்த அனைவரும் ஆர்வத்துடன் கண்டு ரசித்து தங்களது செல்போனில் புகைப்படம் எடுத்த நிலையில் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
போச்சம்பள்ளி அருகே உள்ள வெப்பாலப்பட்டி கிராமத்தில் கடன் தவணையை செலுத்த தவறிய வாடிக்கையாளரை இரும்பு கம்பியால் தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த வெப்பாலப்பட்டி கிராமத்தை சேர்ந்த மணி, இவர் கடந்த 6 மாதத்திற்கு முன்பு பெங்களூருவில் உள்ள நெருங்கிய நண்பருக்கு புதிய மொபைல் போன் இவரது பெயரில் வாங்கி கொடுத்துள்ளார். இந்நிலையில் 2 தவணைகளை செலுத்திய நண்பர் அதன் பிறகு தவணை செலுத்தாமல் இருந்து வந்துள்ளார். இந்நிலையில் தனியார் நிதி நிறுவன ஊழியர்கள் அவரது வீட்டிற்கு வந்து பணத்தை கட்ட சொல்லி வற்புறுத்தியுள்ளனர். பின்னர் ஃபைனான்ஸ் ஊழியர் இரும்பு கம்பியால் தாக்கியதாக கூறப்படுகிறது. இதில் மணி கையில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. இதனை அறிந்த கிராம மக்கள் அங்கு வரவே மொபைலை வீசிவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளனர். இச்சம்பவம் போச்சம்பள்ளி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தென்காசியில் புதிய RTO சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தென்காசியில் 4 சக்கர வாகன வியாபாரிகள் ஆலோசகர்கள் நலசங்கத்தின் சார்பில் தமிழ்நாடு அரசின் போக்குவரத்து துறையின் புதிய RTO சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தென்காசி மாவட்ட புதிய பஸ் நிலையத்திற்கு அருகில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சங்கத்தின் உறுப்பினர்கள் அனைவரும் பங்கேற்று சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என கோஷங்களை எழுப்பினர். கோவை வடக்கு மாவட்டம் காளப்பட்டி பகுதி கழக திமுக சார்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கோவை வடக்கு மாவட்டம் காளப்பட்டி பகுதி கழக திமுக சார்பா மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி கோவை காளப்பட்டி நேரு நகர் பகுதியில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு 6வது வார்டு கவுன்சிலர் மற்றும் காளப்பட்டி பகுதி கழக செயலாளர் பொன்னுச்சாமி தலைமை தாங்கினார். 7வது வார்டு செயலாளர் கோபாலகிருஷ்ணன் வரவேற்புரை வழங்கினார். நிகழ்ச்சிக்கு கழக கொள்கை பரப்பு செயலாளர் தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் குழு தலைவர் திண்டுக்கல் ஐ லியோனி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்ற மக்கள் குறை தீர்க்கும் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜிடம் கோரிக்கை மனு அளித்தனர். செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்ற மக்கள் குறை தீர்க்கும் கூட்டத்தில் பல்லாவரம் தொகுதிக்குட்பட்ட பல்லாவரம், குரோம்பேட்டை, எஸ்னாபுரம் மற்றும் அனகாபுத்தூர் பகுதியை சார்ந்த 12 ஊழியர்கள் கூட்டமைப்பு சார்பில் பொது கல்லறை வேண்டி மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜிடம் கோரிக்கை மனு அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் இந்த மனுவின் மீது உடனடியாக பரிசீலனை செய்து நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்துள்ளார். செங்கல்பட்டு மாவட்ட வழக்கறிஞர்கள் சங்க தேர்தலில் வெற்றி பெற்ற புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்ட வழக்கறிஞர்கள் சங்க 2025-26 ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகளுக்கான தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தலில் புதிய தலைவராக போட்டியின்றி இளம் வழக்கறிஞர் மகேஷ்குமார் தேர்வு செய்யப்பட்டார். செயலாளராக மாஸ்டர் செல்வகுமார் மற்றும் பொருளாளராக சுதன், இணைச் செயலாளர் ரகுபதி மற்றும் மகளிர் அணி துணைத் தலைவர் தேவதர்ஷினி, நூலகராக தீபா மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் அனிருத்தன், முனீஸ்வரன், புனிதவள்ளி, ஷாலினி ஆகியோர் புதிய நிர்வாகிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர்.
காஞ்சிபுரத்தில் மணவெளி பறவைகள் கவிதை நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. காஞ்சிபுரம் பேரறிஞர் அண்ணா தமிழ் வளர்ச்சி மன்றத்தின் 52வது ஆண்டு விழா பச்சையப்பன் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு அரசின் விருது பெற்ற கவிஞரும் மன்றத்தின் நிறுவனருமான கூரம் துரை தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினர்கள் தமிழ் வளர்ச்சித்துறையின் முன்னாள் இயக்குநர் கோ விசயராகவன் மற்றும் அனைத்திந்திய தமிழ் சங்க தலைவர் ஆவடிக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு வள்ளல் பச்சையப்பன் அவர்களின் 231ஆம் ஆண்டு நினைவு திருவுருவப்படம், பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களின் 134வது பிறந்த தின உருவப்படத்தினை திறந்து வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்தி கவிஞர் கூடுவாஞ்சேரி சி. ராமலிங்கம் அவர்கள் மூன்றாவது கவிதை நூலான மணவெளி பறவைகள் நூலினை வெளியிட்டனர். திருச்சி மாவட்டம் முசிறி தாப்பேட்டை பில்லா துறை கருப்பட்டி வடமலைப்பட்டி கிராமங்களுக்கு உட்பட்ட அருள்மிகு செல்லாண்டியம்மன் திருக்கோயிலில் அமாவாசையை முன்னிட்டு உற்சவ விழா அறங்காவலர் குழு தலைவர் அருள்குமார் தலைமையில் நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் முசிறி தாப்பேட்டை பில்லா துறை கருப்புப்பட்டி வடமலைப்பட்டி கிராமங்களுக்கு உட்பட்ட அருள்மிகு செல்லாண்டியம்மன் திருக்கோயில் அமாவாசையை முன்னிட்டு உற்சவ விழா அறங்காவலர் குழு தலைவர் அருள்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாதம் மாதம் நடைபெறும் பூஜையில் தமிழகத்தில் எங்கும் இல்லாத வகையில் 120க்கும் மேற்பட்ட பசுக்களுக்கு கோ பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சந்தன காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு செல்லாண்டியம்மனுக்கு சப்த கன்னிகளுக்கு புஷ்பாஞ்சலி ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த தாஜ்ரா ஸ்ரீ ஆறுமுகசாமி சித்தர் பீட மரக்கட்டளை சார்பில் கிருத்திகை முன்னிட்டு மூன்றாவது மாதம் அன்னதான பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த தாஜ்புரா ஸ்ரீ ஆறுமுகசாமி சித்தர் பீட மரக்கட்டளை சார்பில் கிருத்திகை முன்னிட்டு மூன்றாவது மாத அன்னதான பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் கௌரவ தலைவர் மா சேட்டு அன்னதானத்தை தொடங்கினார். இதில் சிறப்பு விருந்தினராக திருமலை திருமங்கை ஆழ்வார் அறக்கட்டளை செயலாளர் AM Varadhan கலந்து கொண்டு அன்னதானத்தை துவக்கினார். நிகழ்ச்சியில் அறக்கட்டளை சேர்ந்த செயல் தலைவர்கள் மோகனவேலு, சிவகுமார், தலைவர் ப. ஞானசேகரன், செயலாளர் எஸ். தமிழரசன், சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் ப. ராஜா மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். கேரள எல்லையில் உள்ள கண்ணகி கோவில் சித்ரா பௌர்ணமி விழா கொடியேற்றம் பளியன்குடி பகுதியில் அனுமதி மறுக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தேனி மாவட்டம் கம்பம் பகுதியில் உள்ள மங்களதேவி கண்ணகி கோயில் அறக்கட்டளையினர் வளாகத்தில் அறக்கட்டளையினர்கள் சார்பில் கொடியேற்றம் நடைபெற்றது. இதில் பளியங்குடி பகுதியில் நடைபெறும் கொடியேற்றம் இந்த ஆண்டு பல்வேறு அறக்கட்டளையினருடன் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக அனுமதி மறுக்கப்பட்டதால் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அரியலூர் மாவட்டம் தாப்பழூரில் ஒன்றிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் 10வது ஒன்றிய மாநாடு தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் தாப்பழூரில் ஒன்றிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் 10வது ஒன்றிய மாநாடு தனியார் மண்டபத்தில் ஒன்றிய செயலாளர் முருகேஸ்வரி தலைமையில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் மாநில செயலாளரும் இந்திய மாதர் தேசிய சம்மேளனம் கண்ணகி மாவட்ட செயலாளர் ராமநாதன், முன்னாள் மாவட்ட செயலாளர் உலகநாதன், மாவட்ட துணை செயலாளர் கலியபெருமாள் ஆகியோர் சிறப்புரையாற்றி பேசினர். இதில் மாநில மாவட்ட ஒன்றிய கிளை நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கான இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.